என்ன வந்து இந்த தொழில் நீ பண்ணாத, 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 பண்ணாதன்னு தான் நெறைய பேர் சொல்லியிருக்காங்களே தவிர, பண்ணுன்னு
ஆ. இல்ல சிம்பிள்.
போக எங்களுக்காகவும் இந்த சொசைட்டில நிறைய வெல்விஷர்ஸும் இருக்கிறாங்க.
ம், ம்.
அது
ஒரு ஒர்க்குக்கு போனோம் அப்படின்னா அங்க ஒரு முதலாளிமார்கள் வந்து அங்கேக்கும் அவங்களுக்கும் நம்ம மேல இந்த ஒரு தாட் தான் இருக்கு.
ம்.
ஏன் நம்ம வந்து ஒருத்தங்க கிட்ட வேலை தேடணும், நம்மளே முதலாளி ஆயிட்டா அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். தொட்டு பார்ப்போம், அப்படி பிடிச்சிருந்தாக்கா
இந்த காது உள்ள உள்ள அந்த இத வந்து நம்ம
ம்.
அந்த
அழுத்தி பிடிச்சு பார்க்கணும்.
Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு திருநங்கை தாய் மகள் ரெண்டு பேரையும் சந்திக்க வந்திருக்கிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பெர்சன். இது வரைக்கும் நம்ம பொதுவாக திருநங்கைகள் அப்படின்னாலே இருக்கிற பார்வையை வந்து முற்றிலும் ஒழிச்சிட்டு இப்போ புதுசாக வந்து ஆடு வளர்ப்பு தொழிலை 4.5 வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சந்தையில வாங்குறது விற்கிறது எல்லாமே சூப்பர். சந்தையில தான் பார்த்தேன். இந்த மாதிரி தொழில் செஞ்சு பிழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் அந்த வீடியோவை கொடுங்க அப்படின்னு அவங்க வாங்க கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அவங்களுக்கு முதல்ல நம்ம நன்றியை சொல்லிக்கணும். எப்படி ஆடு வளர்ப்பு தொழிலில் உள்ள வந்தாங்க, அரசு அவங்களுக்கு என்னென்ன உதவிகள்லாம் செஞ்சிச்சு, அந்த உதவியை அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பற்றி தான் கேட்க போகிறேன். கண்டிப்பாக இது வந்து இவங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோவை பாருங்க. பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வணக்கம் மேடம், உங்க
வணக்கம் சார்.
வணக்கம் சார்,
பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்களேன்.
என்னோட பேர் வந்து ஸ்ரீ.
ம்.
என்னோட பேர் வந்து சாம்பவி. இது திருநெல்வேலி மாவட்டம் நரசிங்கநல்லூர்ல இருக்கிறோம் நாங்க.
சரி, இப்போ நம்மகிட்ட ஆடுகள் பார்த்தேன். எவ்வளோ ஆடுகள் இருக்கு, எவ்வளோ வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க
எங்ககிட்ட வந்து ஒரு 15 ஆடு வரைக்கும் இருக்கு.
இப்போ?
இப்போதைக்கு.
ம்.
இப்ப நாங்க எங்க கையில இருக்கிறது ஒரு 15 ஆடு இருக்கு.
ம்.
அதுல வந்து நெறைய வகையான ஆடுகள் இருக்கு. பல்லாடு, வேலியாடு, கொடியாடு, நாட்டாடு எல்லாம் மிக்சிங் கலந்து தான் இருக்கு.
ம். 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 இது எத்தனை வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு 4 வருஷமா வளர்த்தேன்.
எப்படி ஆரம்பிச்சீங்க? எத்தனை ஆட்டுல இருந்து ஆரம்பிச்சீங்க?
நான் ஒரு 4 ஆட்டுல இருந்து ஆரம்பிச்சேன். இலவசமா அம்மா நலத்திட்ட உதவியில இருந்து கிடைச்ச ஆடுகள்.
ஓ, அம்மா நலத்திட்ட உதவியில இருந்து கொடுத்தாங்க. அதுல இருந்து எத்தனை ஆடு அலாட் பண்ணாங்க?
4 ஆடுகள் குடுத்தாங்க.
4 ஆடு. அதுல வந்து 3 பொட்டையாடு, ஒரு கெடா.
ஒரு கெடா.
இது வந்து கவர்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு இலவசமா கொடுத்தாங்க.
கவர்மெண்ட்ல இருந்து இலவசமா குடுத்த ஆடு.
ம்.
அந்த ஒரு ரீசன் தான் எங்களுக்கு ஆடு வளர்க்கணும், வளர்த்தா நல்லா இருக்குங்கிற ஒரு கான்செப்டே எங்களுக்கு தோன்றதுக்கு காரணமே அந்த இலவசம் தான்.
இலவசம் தான்.
யார் யாருக்கு யூஸ் ஆகுது இல்லையோ, எங்களுக்கு யூஸ் ஆச்சு
சரி, இந்த செட்டுலாம் போட்டிருக்கீங்களா? இந்த செட்டுக்கு எப்படி?
இலவசம்.
இலவசம் தான். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணீங்க? இதுக்கு என்ன எவ்வளவு மதிப்பீடு?
ஆக்சுவலா இது வந்து 1.5 லட்சம் மதிப்பீடுன்னு சொன்னாங்க.
ம்.
கவர்மெண்ட் வந்து இப்ப ஆடு நாங்க வளர்க்குறோம், நாங்க இத்தனை ஆடு வச்சிருக்கோம்னு பார்த்து நாங்க குறை தீர்க்கும் கூட்டம் நம்ம கலெக்டரேட்ல நடந்துச்சு.
ம்.
அந்த குறை தீர்க்கும் கூட்டத்துல நாங்க இத்தனை ஆடு வச்சிருக்கோங்கிற ஒரு எவிடன்ஸ் ப்ரூஃப் இந்த போட்டோவோட கொடுத்து எங்களுக்கு இந்த ஒரு நாள் வேலை அட்டை மூலமா எங்களுக்கு போட்டு கொடுத்தாங்க.
ம். ம்.
ஆடு எனக்கெல்லாம் ஆடு வளர்க்கறதுக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து என் பொண்ணு தான். அது ஆடை பார்க்கும்போது ஒரு நான் எங்களுக்கு அந்த குழந்தைங்கிற ஒரு கான்செப்ட் இல்லை சரிங்களா.
ஆ.
அப்போ அந்த குழந்தையா அந்த ஒரு விஷயத்த அப்படி எப்படி கன்வே பண்ணி அதை பாத்துக்கிறது, அதை கேர் பண்ணிக்கிறது, அது என்ன பண்ணுதுன்னு பாக்குறது, அந்த மாதிரிதான் எனக்கு ஆடு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ப்ராஃபிட் எல்லாமே.
ம்.
அப்படித்தான் எனக்கெல்லாம் ஆடு வளர்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. இவளுக்கும் மோஸ்ட் என்னோட சீனியர் ஆடு வளர்க்கறதுக்கு.
ம். சரி, உங்களை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்கோங்களேன். நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்க, என்னென்ன வேலை பார்த்தீங்க, எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க?
நான் வந்து எனக்கு சொந்த ஊர் வந்து அம்பாசமுத்திரம்.
ம்.
ஆனா ஃபேமிலியில எல்லா மெம்பர்ஸுமே மதுரையில செட்டில் ஆயிட்டாங்க.
ம்.
அப்பாவோட ஒர்க்கு அதனால எல்லாருமே மதுரையில செட்டில் ஆயிட்டாங்க. பட் சின்ன வயசுல எனக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான்.
ம்.
நான் ஒரே பிள்ளை தான் வீட்டுக்கு. நான் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன். மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில முடித்தேன்.
ம். ம்.
படிச்சிருக்கேன். பட்டு படித்ததுக்கானது நான் டிரான்ஜெண்டராக மாறினதுனால நான் படித்ததுக்கான ஒர்க் எதுவும் எனக்கு கிடைக்கல.
ம்.
ஸோ திருநங்கையாக வந்த புதுசு, இந்த திருநெல்வேலிக்கு வந்த புதுசில் நான் கலெக்ஷன் அது இதுன்னு போனேன், வச்சேன்.
ம்.
என்னோட தேவைக்காக நான் கலெக்ஷன் போனேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் பண்ணால் நம்ம லைஃப் நல்லா இருக்கும், அதனால இந்த ஆடு வளர்ப்புல இறங்குனேன்.
ம்.
எனக்கு இன்ன வரைக்கும் எனக்கு இதனால வந்து எந்த ஒரு நஷ்டமும் ஆனது கிடையாது.
என்னோட நேட்டிவ் வந்து தென்காசி மாவட்டம் சுரண்டை பக்கத்துல சேந்தமரம்ங்கிற ஒரு கிராமம்.
ம்.
நான் விவசாய குடும்பத்துல தான் பிறந்து வளர்ந்தேன்.
ம்.
நான் இன்ஜினியரிங் முடிச்சேன். நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு HCL எல்லாம் ஒர்க் பண்ணேன்.
ம்.
அப்புறம் third gender triple E department, electrical and electronic.
engineering என்ன முடிச்சீங்க? Triple electronic engineering.
தமிழர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியலையே, சொல்லுங்க.
மின்னியல் மற்றும் மின் அணுவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, மற்ற எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை.
சரி. முடிச்சிட்டு கேம்பஸ்ல ஏதோ பாஸ் பண்ணேன்னு சொன்னீங்களே.
கேம்பஸ்ல நான் HCLக்கு போனேன்.
HCL. ஆ.
HCL work பண்ணேன். ஒரு 6 months work பண்ணேன்.
ம்.
அப்புறம் என்னோட ஹார்மோன்ஸ் என்னைய வந்து அப்படி இருக்க விடலை. எத்தனை நாளுக்கு அப்படி இருக்க முடியும்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து தேர்ட் ஜெண்டரா கன்வே ஆனேன்.
ம்.
நார்மல் தேர்ட் ஜெண்டரோட கஷ்டங்கள் எல்லாமே தான். நான் அது விளக்குறதுக்கு என்ன நிறைய இதுல பார்த்துருப்பீங்க நீங்க.
ஆமா ஆமா. ம்.
நானும் அதே மாதிரி நிறைய துக்கங்கள் துயரங்கள் எல்லாம் சந்திச்சுட்டு கடைசியில ஆடு வளர்க்க வந்துட்டேன்.
<laughs> இப்ப நம்மகிட்ட 15 ஆடுகள் இருக்கு அப்படின்னீங்க. இது எல்லாமே நம்ம கிட்ட குட்டி போட்டு பெருகுன ஆடுகளா இல்ல வாங்குனீங்களா?
இதுல வந்து பெரிய ஆடு ஒரு 2 ஆடு இருக்கு சார்.
ம்.
அது வந்து எனக்கு முன்னாடில இருந்து, அதாவது ஒரு கவர்மெண்ட் 4 ஆடு கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல,
4 ஆடு கவர்மெண்ட்டும் கொடுத்தாங்க. எங்க வீட்டுல இருந்து ஒரு 4 ஆடு கொண்டு வந்து இறக்கி போனாங்க.
ஒரு 4 ஆடு கொண்டு வந்தேன்.
ம்.
அதுல வந்து அதுல உள்ள ஒரு பெரிய மூத்த ஆடு, எல்லாத்துக்கும் மூத்த ஆடு, அதோட வாரிசுகள் அப்படியே நாங்க படிப்படியா கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஸோ அப்படியே அதுல இருந்து நம்மளுக்கு தேவையான ஆடுகளை எடுத்துட்டு மிச்சத்தை ஃபுல்லா கழிச்சிருவோம். சீசனுக்கு மாதிரி வெயில் காலத்துல வந்து ஆடுகளை கழிப்பேன், மழை காலத்துல ஆடுகளை வாங்குவேன்.
ம்.
அப்படி
இதுல வந்து இந்த அனுபவத்தெல்லாம் இப்ப ஏற்படுத்திக்கிட்டீங்களா? எப்படி ஏற்கனவே உங்களுக்கு ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கா?
இல்ல, எனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த அனுபவம் இருக்கு.
4 ஆடை வாங்கி 4 ஆடு, ஒரு ஆடுக்கு மூக்கு வடியும், ஒரு ஆடுக்கு பின்னாடி கழிச்சலா போகும்.
<laughs> ம்.
ஒண்ணுனா பார்த்து பயந்து தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு அப்புறம் அது அப்படி ஓ இது வந்தா இப்படித்தான் இருக்கும், சோ இதுக்கு இதை மெடிசன் கொடுக்கணும், இல்லையா ரொம்ப சிவியரா போகும்போது நம்ம டாக்டர் கிட்ட காட்டிக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு அனுபவங்களை வந்து நாங்க அனுபவபூர்வமா தான் உணர்ந்துக்கிட்டோம்.
மேடம், பொதுவாகவே திருநங்கை டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னாலே இந்த பாலியல் தொழில், கடையில் காசு கேட்கறது, டான்ஸ் ஆடுறது, இந்த ஆட்டம் பாட்டம் இதெல்லாம் பண்ணுறது, இந்த மாதிரி தான் பொதுவாகவே பார்த்துருப்பாங்க. ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயோ ஒரு பேருந்து நிலையத்துலேயோ நம்ம பார்க்கச்சுல நம்மகிட்ட வந்து காசு கேட்பாங்க. உடனே அவங்க வந்து உதாசீனப்படுத்துவாங்க, சிலர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பொதுவாகவே பார்த்துருப்போம். ஏன் இந்த ஆடு வளர்ப்பு தொழில் இதில் செய்கிறீங்க? இது 4.5 வருஷம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதில் அதில் கிடைக்கிற வருமானம் இதில் கிடைக்காதே, ஏன் இப்படி? இப்போ உங்களுக்கு மெயினான வருமானம் என்ன? இந்த தொழிலில் நீடிச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன?
முதல் காரணம் வந்து நீங்க சொன்னீங்க அந்த பாலியல் தொழில், கடைக்கு கலெக்ஷன் போறது, ரெண்டாவது டான்ஸுக்கு போறது, இதெல்லாம் சொல்றீங்க.
ம். ம்.
ஒரு ஒரு திருநங்கைகள் வந்து பின்தங்கிய ஒரு ஒரு நிலையில இருக்கிறப்போ அவங்க கலெக்ஷனுக்கு எல்லாம் போவாங்க. நானும் இப்ப டான்ஸுக்கு போனேன் ஒரு காலத்துல.
ம்.
இந்த ஆடுலாம் வளர்க்கறதுக்கு காரணம் வந்து இல்ல ஒரு திருநங்கை நீங்க சொன்ன அந்த ஒரு அதே ஒரு முத்திரை இப்படித்தான் இவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த உடைக்க ட்ரை பண்ணுவோமே, உடைக்க ட்ரை பண்ணுவோம்.
ம்.
அப்போ நம்ம ஒரு ஒர்க்குக்கு போனோம் அப்படின்னா அங்க ஒரு முதலாளிமார்கள் வந்து அங்கேக்கும் அவங்களுக்கும் நம்ம மேல இந்த ஒரு தாட் தான் இருக்கு.
ம்.
அப்ப கவர்மெண்ட் ஒர்க்கு கவர்மெண்ட் ஒர்க்குக்கு எக்ஸாம் எழுதிட்டு அங்கேயும் போனோம்னா we are attempt many more exams.
ம். ம்.
எனக்குலாம் எஸ்ஏ எக்ஸாம்க்கு 2 மார்க்ல போச்சு.
ம்.
ஏன் நம்ம வந்து ஒருத்தங்க கிட்ட வேலை தேடணும், நம்மளே முதலாளி ஆயிட்டா அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். வருமானம்ங்கிறது வந்து அதைத்தான் நான் உங்ககிட்ட முதல்லயே சொல்லியிருப்பேன்.
ம்.
வந்து சூரிய வம்சம் அந்த பாட்டுல வந்து டப்புன்னு ஒரு பஸ்ல 10 பஸ் ஆகுற மாதிரி எல்லாம் நம்ம கனவு கண்டோம்னா உண்மையில அப்படித்தான் இருக்கும். நிரந்தரமான ஒரு வருமானத்துக்காக நம்ம படிப்படியா ஒரு வருமானத்தை நம்ம எடுத்துக்கிட்டு போய் அந்த வருமானத்துக்காக நம்ம இங்க வாழ பழகிட்டோம்னா நமக்கு அது நல்லா இருக்குங்கிற ஒரு பார்வையில தான் எல்லாருமே முன்னாடி போனது. அப்படித்தான் ஆரம்பிச்சோம்.
பொறுப்பார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்கல்ல,
அந்த மாதிரிதான்.
கரெக்டு தான்மா.
அந்த மாதிரி.
இப்போ கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். பொறுமையாக இருந்தால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படிப்படியாக முன்னேறி இருக்கலாம் அப்படின்னு.
ஆமா.
இப்போ பொதுவாகவே நம்ம ஒரு இப்போ தனியாக நீங்கள் இருக்கிறீங்க, குடும்பத்தை நடத்துறதுக்கு ஒரு பேசிக் வருமானம் தேவை. அந்த தேவையை இந்த ஆடு உங்களுக்கு பூர்த்தி ஆகுதான்னு கேட்குறேன்.
கண்டிப்பான முறையில சார்.
கண்டிப்பா அது பூர்த்தி ஆகுது.
ம்.
எப்படின்னு கேக்குறீங்களா?
இப்ப
ஆ.
இப்போ நாங்க இப்போ அந்த மழை சீசன்ல வந்து மழை சீசன் ஆரம்பிச்ச உடனே ஆடெல்லாம் நாங்க என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஓகே அந்த ஒரு எங்களுக்கு தேவை நாங்க கிடாவா வாங்குவோம்.
ம். ம்.
நாங்க போடுற கிடாவையும் நாங்க கேர் பண்ணி நல்லா வளர்ப்போம்.
ம்.
அதை கேர் பண்ணி வளர்த்துட்டு அந்த கிடா எல்லாத்தையும் நாங்க சந்தையில கொண்டு போய் விற்போம்.
ம்.
வித்துட்டு அதுல வந்து எப்படியும் ஒரு 10 15 கிடா 20 கிடா கொண்டு போய் விற்போம்.
ம். ம்.
வித்துட்டு அதுல எங்களுக்கு தேவையான ப்ராஃபிட் என்னவோ அதை எடுத்துட்டு அது போக நாங்க 2 பேரும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா குட்டி குட்டி கிடா,
ம். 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 ம்.
அதாவது இந்த பால் குடி மருந்து ஒரு 5 மாசம் 6 மாசத்துல இருக்க குட்டிகள்.
ஓ, 5 மாசம் இற கடிக்கிறாப்புல.
குட்டி குட்டி கடிக்கிறாப்புல இருக்க கிடாவை பூரா ஒரு 10 கிடா 15 கிடா புடிச்சிட்டு வருவோம்.
இறகடிக்கிற மாதிரி இருக்கு.
மறுபடியும் புடிச்சிட்டு வருவோம்.
ம்.
அதை நாங்க வந்து அதேதான் அந்த ஒரு 1 இயருக்கு இல்லைன்னா ஒரு 7 மந்த்ஸுக்கு அதை நாங்க வந்து எப்படி சொல்லுவோம்னா உருவாக்குவோம்.
ம்.
சரி, நம்ம வந்து கறிக்கடைக்கு கொண்டு போகணும், கறிக்கடையில விக்கிற மாதிரி இருந்துச்சு, இல்ல நம்ம வந்து அதிகமா சத்துள்ள கொண்டு போற மாதிரி இருந்துச்சு. இப்ப கறிக்கு தான் மேக்சிமம் கிடா வாங்குவாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி வந்து ஒரு 10 கிடா வாங்குறதுல ஒரு 5 கிடாவை காய் அடிச்சு விட்டுருவோம். ஒரு 5 கிடாவை நார்மலா, ஏன்னா கோயில் சீசனுக்கு கோயிலுக்கு வாங்குவாங்க. அந்த பிளாக் கிடா எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு அதிகமா வாங்குவாங்க இல்லையா? அதையும் அப்படி நாங்க வளர்ப்போம். அது போக நம்ம கிட்ட இருக்கிற பொட்டாடும் விடுற கிடா, சரிங்களா, அதுலயும் நமக்கு வந்து எதிர்பாராத ஒரு இன்கம் அதெல்லாம், அதையும் சேர்த்து ஒன்னா வச்சு இந்த மாதிரி கொண்டு போய் விற்கிறது தான்.
சந்தையில வாங்குறதே பெரிய சிரமமே, எப்படி அதை மதிச்சு வாங்குறீங்க?
சந்தையில வாங்குறது வந்து நமக்கு அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு கிடா வந்து இந்த கிடா வந்து தேருமா
அந்த எக்ஸ்பீரியன்ஸ்
ம்.
தேராது.
தேராதா தேருமா,
இது இன்ன விலை பெறுமா?
பெருமான்ற பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
ஏன்னா நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கிறோம்ல.
ஆ, ஆ.
ஏன்னா நீங்க சொன்னீங்க திருநங்கைகளுக்கு வந்து இந்த உலகத்துல இந்த மாதிரி ஒரு பார்வை இருக்குன்னு.
தொடர்ச்சியா நான் பண்ணிட்டு இருக்கிறதுனால.
இன்னொரு பார்வை இருக்கு, இவங்க கிட்ட பொய் சொல்லக்கூடாது, இவங்களை ஏமாத்தக்கூடாதுன்னு
<laughs>
பயப்படுவாங்க.
ஆ.
நாங்க அந்த பயத்தை அப்படி யூஸ் பண்ணிட்டு, நாங்க யாரையும் ஏமாத்துறது இல்ல, அந்த
எங்களை பார்த்தாலே பயப்படுவாங்க. அதை நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
பயத்தை நாங்க யூஸ் பண்ணிட்டு நாங்களும் எங்களுக்கு தரமான அந்த ஆட்டுக்குட்டியுமே, அது போக எங்களுக்காகவும் இந்த சொசைட்டில நிறைய வெல்விஷர்ஸும் இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
அது ஒண்ணு.
ஆமா, இது இந்த மாதிரி வாங்குங்க அந்த மாதிரி வாங்குங்க எங்களுக்கு நிறைய பேர், நிறைய பெண் பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த மாதிரி ஆடு மாடு வளர்க்குறவங்க ஒரு நிறைய பேர்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸா நாங்க வாங்கி வளர்த்து 10 கிடா வாங்கிட்டு வந்து அந்த 10 கிடாவையும் நாங்க கொண்டு போவோமானா கிடையாது.
ம். ம்.
2 கிடா இல்ல ஒரு கிடா உடம்பு சரியில்லாம இறந்துரும்.
ம்.
இறந்தும் போயிரும்.
ம், ம்.
அதெல்லாம் நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா எங்களுக்கு போதுமான ஒரு வருமானம் எங்களுக்கு வருது.
கிடைக்கும்.
சரி. இந்த மாரி ஆடுகள், இந்த மாரி லைவ் உயிருள்ள பொருட்கள வளர்க்கச்சில நோய் மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்.
ஏன்னா சந்தையிலிருந்து நீங்க வாங்கிட்டு வருவீங்க. அது 10 வாங்குறீங்க. எத்தன பிழைக்கும், எத்தன பிழைக்காதுன்னு நம்ம கேரண்டி குடுக்க முடியாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இதுகளுக்கெல்லாம் என்னென்ன நோய்கள் வருது? எப்படி பாதுகாக்கிறீங்க?
இதுகளுக்கு வந்து
வந்த உடனே மழை சீசன்ல அந்த வாயம்மைங்கிறது ஒண்ணு வரும்.
அது
ஏன்னா ரொம்ப
ம், ம்.
கன்ஃபார்மா எல்லா ஆடுகளுக்குமே வருது. ஒரு ஆட்டுக்கு பரவிட்டாலே அத்தனை ஆட்டுக்கும் பரவிரும்.
கன்ஃபார்மா
அதுல இருந்து நாங்க கொஞ்சம் அதுகளை தற்காத்துக்கிறது.
ம். எப்படி என்ன மருந்து குடுக்குறீங்க?
ரெண்டாவது அதுக்கு வந்து நாங்க மஞ்சள் பொடி,
ம்.
வேப்பெண்ணெய்,
வேப்ப எண்ணெய் இது ரெண்டையும் ஒண்ணா மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு 2 நாள் 3 நாள் வீட்டுல அடைச்சு போட்டு நாங்க இறை போடுவோம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த புண்ணு கொஞ்சம் பட்டதுக்கு அப்புறம் அது தன்னால உறிஞ்சு விழுந்துரும்.
ம், ம்.
அப்படின்றப்ப அதை நாங்க அதுல இருந்து கொஞ்சம் அதுகளை காப்பாத்துறோம்.
ஃபீவர் வரும்.
ம்.
இந்த கொசு கடினால ரொம்ப
ஃபீவர் வந்துருச்சு
ஃபீவர்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஃபீவர்ஸ் வருது.
ஒரு ஆடுக்கு ஃபீவர் வந்துட்டு, அதோட சிம்ப்டம்ஸ் என்ன? அறிகுறி.
நம்ம ஆடை வந்து பாக்குறோம் இல்லையா?
ம்.
நான் சிம்டம்ஸ்க்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இதை பாத்துருவோம்.
ம்.
ஆடை நம்ம டெய்லி பாக்குறோம்.
பாக்கணும்.
அந்த அந்த ஆடெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க முழிச்சிட்டு இருக்கோம்.
ஆ.
முழிக்கும் போதே உள்ளாது. ஏன்னா அது வாய் திறந்து அம்மா எனக்கு இது பண்ணுதுன்னு சொல்ல தெரியாது.
அது என்னமோ அதுக்கு பண்ணுது அப்படின்னு சொல்ல தெரியாது.
ஆ.
என்னமோ ஒண்ணு பண்ணுன்னு தோறுமா, உடனே நம்ம அதை போய் தொட்டு பார்ப்போம்.
ம்.
ஒரு சில ஃபீவர் வந்து அந்த அதை தாண்டி அந்த பாடி ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆன மாதிரி ஒரு மாதிரி ஹீட்டா தகதகன்னு கொதிக்கும்.
ம்.
ஒரு சில ஆடை வந்து காதை தொட்டு பார்ப்போம், அப்படி பிடிச்சிருந்தா
இந்த காது உள்ள உள்ள அந்த இதை வந்து நம்ம
ம்.
அந்த மாதிரி அப்ப
அழுத்தி பிடிச்சு பார்க்கணும்.
ம்.
அதுலயே ஹீட் தெரிஞ்சிரும் ஃபீவர்னு சொல்லிட்டு.
ம்.
ஃபீவருக்குலாம் மேடம் தான் டாக்டர். இந்த டாக்டர் வந்து அவங்க தான் வந்து இந்த மிளகு, வெத்தலை, இந்த சீரகம் என்னெல்லாமோ வச்சு அவங்க தான் வச்சு நல்லா அரைச்சு.
இந்த மாதிரி இயற்கை கை மருந்தும் பாக்குறீங்க, இங்கிலீஷ் மருந்தும்.
கண்டிப்பா.
இங்கிலீஷ் மருந்து
மேக்சிமம் எங்க வீட்ல இருக்க ஆடுகள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனதே கிடையாது.
ம்.
ரொம்ப முடியாத பட்சத்துக்குனா தான் நாங்க இங்க இருந்து ராமையன்பட்டி
ம்.
டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இது கொடுப்போம்.
டாக்டர் கன்சல்ட் பண்ணி கூப்பிடுவோம்.
ம்.
அதாவது டேப்லெட் கொடுப்போம்.
டேப்லெட்ஸ் இந்த மாதிரி கொடுப்போம்.
அதை விட சிவியராகி நான் தான் நாங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் இன்ஜெக்ஷன் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணுவோம்.
ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் பாக்குறோம்.
ம்.
பட் அப்படி வரைக்கும் இது நாள் வரைக்கும் எங்க ஆடுகள்
அப்புறம் நான் ஆட்டுக்கு வந்து சளி பிடிச்சு வடியும் பாத்துருக்கீங்களா? அதுக்கு வந்து என்ன பண்ணுவோம் தெரியுமா?
ம்.
நல்லா கன கன கனன்னு கங்கல் போட்டு சாம்பிராணி போகாது, மூக்குக்கு நேர
ம்.
சாம்பிராணி போகும்
இருக்கிற நீர்லாம் வெளியே வரணுங்கிறதுக்காக.
வந்துருமா அப்படி?
வந்துடும்.
ம்.
அதுல வந்து என்ன சாம்பிராணி போடுவோம், மஞ்சள் போடுவோம், அப்புறம்
ம்.
மிளகு
இந்த மிளகு.
அந்த புகையிலையா?
ஆமா,
அந்த புகையில
ம்.
அது வந்து நல்லா உள்ள ஏறி அப்படியே நீரை பூரா அப்படி கொண்டு வந்துடும்.
மிளகை நல்லா நுணுக்கி போடுவோம்.
ம்.
அடிச்சு பாத்தீங்கன்னா நீர் வடிச்சுட்டே இருக்கும். நேத்து அதுக்கு காட்டின காட்டுதான் அது.
ம். ம்.
அது ஃபுல்லா அப்படி உள்ள வந்துடும். உள்ள வந்து சில ஆடுகளுக்கு எல்லாம் புழு வச்சிருமா உள்ள.
ம்.
நிறைய பேர் செவிவெளிக்கு தான் நான் கேட்டிருக்கிறேன், நான் கண்ணால பாக்கல. சோ அதுக்காக பயந்து நம்ம தானே அதுக்கு ஆறுதல் கொடுக்கிறோம்.
ம். இந்த 4.5 வருஷத்துல ஏதாட்டும் இழப்புகள் சந்திச்சிருக்கீங்களா?
நிறைய இங்க பாருங்க,
எத்தனையோ
<laughs>
கூடமே போட்டு வச்சு சமாதி கட்டி வச்சிருக்கோம்.
அங்கிட்ட சமாளி, அதுதான் தாய். இந்த எல்லாம்
ஆ.
எல்லாத்துக்கும் மூத்தவ போய் படுத்துட்டா
ஆ.
அவ பேரு சசிகலா,
சசி.
ஆ. அதான் முதல்ல வாங்கின ஆடா அப்படி?
சின்னம்மா. ஆமா,
ம்.
அது வந்து அது பாக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்கும்.
ம்.
ஒயிட்டு, பிளாக்கு, ப்ரௌனு,
ஜெர்சி பசு பாத்திருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
ஜெர்சி மாடு
ஆ.
அது அதோட மினி ஜெராக்ஸ் மாதிரியே இருக்கும்.
பாத்திருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கும்.
அது ஆடுனே தூரமா நின்னுச்சுன்னா ஏதோ கண்ணுக்குட்டி நிக்கிற மாதிரிதான் இருக்கும்.
நல்லா இவ்வளோ பெருசா இருக்கும்.
ம்.
பொத்து பொத்துன்னு நல்லா உயரமா நீட்டு போக்கா அவ்வளோ ஒரு அழகான ஆடு.
ம்.
பால் மட்டுமே அது காலையிலயும் சாயந்தரம் சேர்த்து 1 லிட்டர் கறக்கும். மாடு மாதிரி அவ்வளோ பெரிய மாடு
ம்.
அதிசயமா இருக்கும். அது அதிசயப்பட்டு நாங்களே கண்ணு வச்சுட்டோமா இல்ல எல்லாரும் பார்த்து கண்ணு.
ம்.
ஏன்னா தான் குட்டி குடிச்சது போக
ம்.
1 லிட்டர் பால் இருக்கும்.
அது மடு அது தூக்கிட்டு போக முடியாது. நாங்க என்ன பண்ணுவோம் அப்படி ஆட்டு சீம்பால் யாராவது சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டுருக்கோம்.
ம்.
நாங்க காய்ச்சி அல்வா துண்டு மாதிரி இருக்கும், நாங்க சாப்பிட்டுருக்கோம்.
ம்.
ஆமா, எந்த ஒரு சிம்டமுமே இல்லாம ஆனா இருந்துச்சு.
நல்லா மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு.
ம்.
நல்ல நேரம் தெனை
குட்டியையும் தாயையும் காப்பாத்த முடியல.
குட்டியும் தாயும்.
ரெண்டுமே குட்டிகள் இருக்கு.
ம். சரி, இந்த மாதிரி இழப்புகள் வரச்சுல என்னடா இது தேவையில்லாம இந்த தொழில இறங்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசப்பாயிண்டடா வந்துரும்ல.
எத்தனையோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனையோ பேர் இறந்துருக்குறாங்க.
ம். ம்.
எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம். நம்ம ஏன்டா வாழ்றோம், நம்ம சூசைடா பண்ணிக்க முடியும் வாழ்க்கையில.
ம்.
உண்மையிலே அதுதாங்க, போனது போட்டோம்.
வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வரதா செய்யும், பல அடிகள் வரதா செய்யும்.
ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி இங்க வாழ்க்கையில தனிமையில இருந்து நிறைய விஷயத்த
ம். ம்.
பழகிடுச்சு.
பாத்துட்டோம். அடி இதென்ன அடி, பெத்த தாய் வந்து ஒரு எந்த ஒரு உயிரினத்தையும் பார்க்க ஓரறிவு ஜீவன்ல இருந்து ஆறறிவு ஜீவன் வரைக்கும் எந்த ஒரு உயிரினமே தன்னோட குழந்தைய வந்து வெறுக்காது.
ம்.
நாங்க வந்து அந்த லெவலுக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். தன் தாயே இது என் பிள்ளையே இல்லைன்னு சொல்ற சீசனுக்குலாம் போயிட்டு அப்பவே நாங்க இருந்தா பாருங்க, மறுபடியும் எங்க அப்பா அம்மாவை எங்களை ஏத்துக்க வச்சு எங்களெல்லாம் வந்து
ம். இப்போ 2 பேரும் ஃபேமிலியில.
Family well family. இவங்களுக்கு அம்மா இல்ல, ஆமா
ம். ம்.
அப்பா மட்டும்தான்.
அப்பா மட்டும் தான். எனக்கு
ம்.
அதான் அம்மா இருக்காங்களே, அப்புறம் என்ன எனக்கு என்ன கவலை.
அம்மா ஆமா.
ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது, எனக்கு ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன். நான் இந்த தொழில இறங்க போறேன், நான் இது பண்ண போறேன்னு சொல்லும் போது எனக்குன்னு சொல்லிட்டு கொடி பிடிச்சதுன்னா இவங்க மட்டும்தான்.
ம். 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 எப்படி ஒரு தொழில் ஆரம்பிக்கச்சுல டிமோட்டிவேஷன் கண்டிப்பா இருக்கும். அதாவது இதுதான் எதுக்கு தேவையில்லாத வேலைங்க.
யார்கிட்ட
ஒரு டான்ஸ் ஆடிட்டு வந்தா முடிஞ்சு போச்சு.
யாரு பண்ணாதானே
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார், நிறைய பேர் என்னை
ஆ.
பண்ண மாட்டேன்.
வந்து இந்த தொழில் நீ பண்ணாத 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 பண்ணாதன்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே தவிர பண்ணுன்னு சொல்லிட்டு.
ஆ. இல்ல சிம்பிளா காசு பாக்குற வழியை தானே எல்லாரும் பாக்குறாங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா அது இல்ல, குறுக்கு வழியில ஈஸியா போவாங்களே.
ஒரு மாசம் உழைச்சி 6000 ரூபாய் சம்பாதிக்கிறது. ஆ. <laughs>
ஆனா எனக்கு வந்து அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ம்.
ஒரு லவ்வுங்க, நமக்கு
ம்.
ஒரு லவ்.
கிடைக்காத லவ்வை நம்ம மனுஷங்கிட்ட கொடுத்தோம்னா அவங்க திருப்பி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
சோ வாயிலா ஜீவனத்தை நம்ம வந்து கொடுத்தோம்.
இதுகிட்ட காமிங்க. நன்றி.
நம்ம வந்து எனக்கெல்லாம் இது மேல லவ் வர காரணம், நான் வந்து இப்ப எங்க ஊருக்கு எங்கேயாவது போயிட்டு வந்தேன்னா இப்படிதான் மேயும் கோயிலாம். அப்படி பைக் சவுண்ட கேட்டோடனே கோரசா இருந்துச்சு பே அப்படின்னு கத்தும்.
ம். ம். ம்.
ஒரு சின்ன கடலை மிட்டாய் கொடுத்தாலும் ஒரு வருஷத்துக்கு கூட அதை நினைச்சு பார்க்கும், ஐயோ நம்மளுக்கு அவங்க கடலை மிட்டாய் கொடுத்தாங்க.
ஐயோ எத்தனை நாள் களவாண்டு
ம். <laughs> களவுலாம் போயிருக்கா?
உண்மைக்கே சொல்றது, இந்த தொழில் ஆரம்பிச்ச புதுசுல என் ஆடுகள் கிட்டத்தட்ட
ஆ.
வீடு வீடா போய் தேடுவோம் நாங்க.
ஒரு 10-15 ஆடுக்கு மேல களவாண்டு போயிட்டாங்க.
ஆ.
எல்லாரும் யோசிப்பாங்க, இது என்ன வீடு வீடா வராளுங்க இவளுக்கு அப்படிலாம் யோசிச்சிருக்காங்க.
ஆ. ம். ம்.
அப்படி இருந்துமே ஒரு ஆடை வீட்டுக்குள்ளேயே கட்டி போட்டு 6 மாசம் வீட்டுக்குள்ளேயே கட்டி போட்டு வளர்த்தாங்க. இந்த இறந்து போன மாவா, அவ பேரு கண்மணி.
ம். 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 ம்.
அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு சுட்டி. எங்க இருக்கிற எங்க ஆட்டு மந்தையிலே அது ஒண்ணுதான் ரொம்ப சேட்டை பண்ணும்.
ம். ம்.
இங்க இருந்து அங்க ஓடு, மான் குட்டி மாதிரி, இங்க இருந்து அங்க ஓடு, அங்க இருந்து அங்க ஓடு.
ம்.
ஆனா இங்க இருந்தாலும் வந்துரும் வீட்டுக்கு.
ம்.
இது கொஞ்ச நாளா காணாம போயிட்டு நாங்களும்.
ம்.
டிடெக்டிவ் மேடம் அதையும் கண்டுபிடிச்சு, இவன் அதை கண்டுபிடிச்சு. ஏங்க நான் கூடங்க ஆடு போயிருச்சுன்னா எனக்கு வந்து அந்த ஆடு இது நம்ம ஆடு இல்லை அப்படின்னு நான் விட்டுருவேன்.
ஆ.
ஆனா இவ அந்த ஆட்டுல எந்த இடத்துல ஒரு 2 வெள்ளை முடி இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம ஆடுக்கு வெள்ளை முடி இருக்குது, நம்ம ஆடுதான் அப்படின்ட்டு கரெக்டா பேசி கொண்டு வந்துருவா.